அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான சில தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் வந்து இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி மிக தெளிவாக பார்க்க போறோம். முதலாவது செய்தி வந்து நேற்றைய தினம் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த அறிக்கையில அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இதுவரைக்கும் யாருக்குமே அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்படல அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறதோட இன்னும் சில முக்கியமான செய்திகளை வந்து அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த தகவல்களை பார்க்கறதோட கடந்த நாட்கள்ல, அதாவது கடந்த இரண்டு நாட்களாக வந்து இலங்கையில சமூக வலைதளங்கள்ல குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்களின் மத்தியில அது இலங்கையில ஏற்பட்ட யுத்த கால பகுதியில வந்து ஆஹ் இனப்படுகொலை செய்யப்பட்ட ஈழத்தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களை நினைவு கூறுமுகமாக Canada வுல ஒரு முக்கியமான மாநிலத்துல வந்து நினைவு தூபி ஒன்று எழுப்பப்பட்டிருக்குது. இந்த நினைவு தூபியை எழுப்பியமைக்காக ஆஹ் பல்வேறான கண்டனங்கள் வந்து இப்போ எழுந்திருக்குது. இதற்கான காரணம் என்ன, இது முக்கியமான அதுல சொல்லப்பட்ட விடயங்கள் என்ன, இப்படிங்கிற பல தகவல்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தன்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா இப்பவே Subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில கடந்த நாட்கள்ல அதிக அளவுல பேசு பொருளாக மாறியிருந்த மிக முக்கியமான செய்தி வந்து Canada வுல எழுப்பப்பட்ட ஒரு நினைவு தூபி தொடர்பாக. இந்த நினைவு தூபி வந்து எதற்காக எழுப்பப்பட்டுச்சு, அதற்கான காரணம் என்ன, இதை யாரு அங்கு புனர் நிர்மாணம் செஞ்சிருக்கிறா அப்படிங்கறத நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இலங்கையில கடந்த காலங்கள்ல, அதாவது கிட்டத்தட்ட முப்பது வருட காலப்பகுதிகளுக்கு மேலாக வந்து ஏற்பட்ட யுத்தத்துல பாதிக்கப்பட்டு நம்முடைய ஈழத்தமிழர்கள் பலர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. குறிப்பாக பலர் வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டதாக சொல்லி ஒரு தகவலும் ஒண்ணு கூட இருக்குது. இந்த தகவலை மையப்படுத்தி கிட்டத்தட்ட இதனால வந்து யுத்த காலப்பகுதியில பாதிக்கப்பட்டு புலம்பெயர் தேசங்கள்ல வசித்து வர நம்மளுடைய தமிழ் பேசக்கூடிய உறவுகள் வந்து இப்போ வசித்து வரக்கூடிய மிக முக்கியமான நாடுகளினுடைய பட்டியல்ல வந்து Canada வந்து முதன்மையான ஒரு இடமாக இருக்குது. அந்த வரிசையில வந்து இந்த ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டமை நினைவு கூறுமுகமாக அவர்களுக்கு மரியாதை கௌரவம் செலுத்தும் முகமாக வந்து Canada வுல ஒரு முக்கியமான மாநிலத்துல அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய பூர்ணமான அனுமதியோட அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களுடைய முழுமையான அனுசரணையோட, அது மாத்திரமில்லாம அங்க இருக்கக்கூடிய இன்னும் சில தமிழ் சங்கங்களோட சேர்ந்து இந்த நினைவு தூபி வந்து எழுப்பப்பட்டிருக்குது. இந்த நினைவு தூபி எழுப்பப்பட்டு இது வந்து ஒரு முக்கியமான, அதாவது Canada வில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாநிலத்துல இந்த நினைவு தூபி எழுப்பப்பட்டு ஒரு சம்பிரதாயமான நிகழ்வு ஒண்ணு ஏற்பாடு செய்யப்பட்டுருச்சு. இது தொடர்பான தகவல்கள் வந்து கடந்த நாட்கள்ல சமூக வலைதளங்கள்ல நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதற்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த நினைவு தூபி எழுப்பப்பட்டமைக்கு எதிராக வந்து இலங்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், அரசியல்வாதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள், இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான அமைச்சர்கள் என பலரும் வந்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கிற சந்தர்ப்பத்துல இலங்கையில இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கம் வந்து அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வந்து விஜித் ஹேரத் வந்து Canada வில் இருக்கக்கூடிய வெளி வெளிவிவகார தூதுவரோட வந்து ஒரு சந்திப்பு ஒண்ணு ஏற்படுத்தியிருக்கிறாரு. இந்த சந்திப்புல வந்து நீங்க அங்க Canada வுல வந்து நினைவு தூபி எழுப்பியமை வந்து முற்று முழுவதுமாக வந்து எதிர்க்கத்தக்க, அதாவது இலங்கையில இப்போ கடந்த சில காலப்பகுதியில வந்து, அதாவது இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வந்து இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இனம், மதம், மொழி கடந்து அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு சூழலை வந்து நாங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்படி இருக்கிற நிலையில நீங்க Canada வுல வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டமைக்கு எதிராக வந்து நீங்க வந்து ஒரு நினைவு தூபியை எழுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த தூதுவர்கிட்ட இவர் உரையாடுகின்ற சந்தர்ப்பத்துல ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில இதுவரை காலப்பகுதியும் இனப்படுகொலை செய்யப்பட்டமைக்கு எதிராக அல்லது இலங்கையில இருக்கக்கூடிய நீதிமன்றமோ அல்லது மனித உரிமைகள் ஆணைக்குழுவோ அல்லது ஐநா சபையினால வந்து இதுவரைக்கும் இலங்கையில இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரபூர்வமான தகவல்களை வந்து உறுதிப்படுத்தல. அப்படி இருக்கிற நிலையில நீங்க Canada வுல நினைவு தூபி எழுப்பியமை வந்து ஒரு முற்று முழுதுமாக இலங்கையினுடைய ஆஹ் இந்த ஒற்றுமையை வந்து சீர்குலைக்கக்கூடிய வகையில இருக்குது அப்படின்னு சொல்லி ஆஹ் வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத்தை வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து ஒரு அறிக்கையில வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. இப்படி இருக்கிற நிலையில மொட்டு கட்சியினுடைய தேசிய தேசிய அமைப்பாளராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறதோட முன்னாள் நீதி அமைச்சராக இருக்கக்கூடிய அலி சப்ரி அவர்களும் வந்து தன்னுடைய கண்ட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே இந்த செய்தி வந்து கடந்த நாட்கள் அதிகளவாக வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறதோட இப்ப நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல இலங்கையில வந்து ஒரு சுமூகமான ஆஹ் சூழலை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அரசாங்கம் வந்து செயற்பட்டு இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில இந்த நினைவு தூபி எழுப்பப்பட்டமைக்கு எதிராக வந்து இந்த செயற்பாடுகள் கடந்த நாட்கள் அதிகளவாக வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அது மாத்திரம் இல்லாம எதிர்வரும் பதினெட்டாம் திகதி ஆஹ் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட இருக்குது. அதற்கு ஆஹ் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கமும் சரி அரசியல்வாதிகளும் சரி தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்த நிலையத்துல இப்போ இலங்கையில ஒரு புதிய ஒரு தலைமைத்துவத்துடன் கூடிய புதிய ஒரு அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. எனவே இவர்களுடைய செயற்பாடு இந்த முள்ளி நினைவேந்தல் அனுஷ்டிப்பதற்கு ஆஹ் சாதகமாக இருக்குமா அல்லது தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்த போறார்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த செய்தி இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு செய்தி வந்து நான் சொல்லியாகணும். நேற்றைய தினம் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த அறிக்கையில பல்வேறான விடயங்கள் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்காக அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான கொடுப்பனவுகள்ல முதன்மையான கொடுப்பனவாக வந்திருக்குது. அந்த வரிசையில இப்போ முதலாம் கட்டம் நிறைவு பெற்று இப்ப இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு அவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து எதிர்வரும் அதாவது எதிர்வரும் ஜூன் மாதம் வந்து வெளியிட இருக்குது. அந்த ஜூன் அந்த வெளியிடப்பட இருக்கின்ற அந்த பட்டியல்ல வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிச்சிருக்கிற நிலையில இதுல வந்து சரியானவர்களை தெரிவு செஞ்சு நான்கு லட்சம் அது நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து இப்போ செய்யப்பட்டிருக்குது. அந்த நேற்றைய தினம் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால விடுக்கப்பட்ட அறிக்கையில வந்து இதுவரைக்குமே வந்து யாருக்கும் aswesuma நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படல. அதாவது ஏற்கனவே சொல்லப்பட்டது போன்று இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்ற கொடுப்பனவாளர்களுக்கு மட்டும் ஆஹ் aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கிறதே தவிர மற்ற யாருக்குமே aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்படல அப்படிங்கறத வந்து மிக தெளிவாக வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய, அதாவது குறிப்பாக வந்து ஆஹ் சமூக வலைதளங்கள்ல ஆங்காங்கே பார்க்கக்கூடிய ஆஹ் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில வெளியிடக்கூடியதாக சொல்லி ஆஹ் பகிரப்படுகின்ற தகவல்களை தயவு செய்து யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து விடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த அறிக்கையில வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், கடந்த நாட்கள்ல aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வெளியிடப்படுகின்ற மிக முக்கியமான உண்மையான தகவல்களை வந்து தொடர்ந்தும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது இது தொடர்பாக இனி வரக்கூடிய மிக முக்கியமான உண்மையான தகவல்களை நீங்க தெரிந்து கொள்ளணுமா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை இப்போவே நீங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எதிர்வரும் மாதங்கள்ல அல்லது எதிர்வரும் நாட்கள்ல வந்து இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்படுகின்ற கொடுப்பனவாளர்களுடைய பெயர் பட்டியல், அதே போன்று இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட இருக்கின்ற கொடுப்பனவாளர்களுக்கு எப்போ கொடுப்பனவு வழங்கப்படும், அது மாத்திரம் இல்லாம இனிவரும் நாட்கள்ல aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வழங்கப்படுகின்ற தகவல்களை வந்து உண்மையாக்க உறுதிப்படுத்தி அதன் பின்னரே கடந்த நாட்கள் உங்களுக்கு நான் வழங்கியிருந்தேன். அதே மாதிரி இனிவரும் நாட்களையும் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்தும் நீங்க என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. இன்றைய தினம் இந்த செய்திகளை தான் சொல்லணும்னு நான் நினைச்சிருந்தேன். எனவே இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு தகவலோட நான் உங்களோட இணைந்து கொள்ற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.